இப்படி அரிசியை வைத்தால் புழுக்கள் வராமல் இருக்குமா? முதலில் இடத்தை மாத்துங்க. நம்ம வீட்டு சமையலறையில் மிக முக்கியமான உணவுப் பொருள் அரிசிதான். ஆனால் பலருக்கும் அடிக்கடி ஏற்படும் பிரச்சனை அரிசியில் புழுக்கள் தோன்றுவது. சில நேரங்களில் புது அரிசியை கூட வாங்கி வந்தவுடன் சில வாரங்களிலேயே புழுக்கள் புழுங்க தொடங்கிவிடும். இதனால் வீணாகும் அளவு அதிகமாகும். உண்மையில் இதற்கு காரணம் அரிசி தரம் மட்டுமல்ல, நம்ம வைக்கும் இடமும் தான். அரிசியை வைக்கும் இடம் ஈரப்பதம் நிறைந்ததாக இருந்தால் புழுக்கள் விரைவில் வளர்ச்சியடையும். குறிப்பாக சமையலறையின் தரையில் சுவரோடு ஒட்டி வைக்கும் பழக்கம் அதிகம். அந்த இடத்தில் காற்றோட்டம் இல்லாமல் ஈரப்பதம் அதிகரிக்கிறது. இதுவே புழுக்கள் உண்டாகும் முக்கிய காரணமாகும் என்று நிபுணர்கள் சொல்கிறார்கள். மேலும் அரிசி பைகளின் அருகில் சுத்தமில்லாமல் இருந்தால் தூசு, பழைய உணவு துகள்கள், ஈரமான சூழல் புழுக்களுக்கு வாழும் இடமாக மாறிவிடுகிறது. சின்ன சின்ன பூச்சிகள் அந்த இடத்தில் இருந்து பையில் புகுந்துவிடும். ஒரு முறை புகுந்ததும் அவற்றை கட்டுப்படுத்துவது கடினமாகிவிடுகிறது. அரிசியை பிளாஸ்டிக் பைகளில் வைக்காமல் நல்ல தரமான மூடியுள்ள டப்பாவில் வைத்தால் புழுக்களை தவிர்க்க முடியும். குறிப்பாக ஸ்டீல் அல்லது தடிமனான பிளாஸ்டிக் டப்பா சிறந்தது. இடத்தை தேர்வு செய்யும் போது நேரடி சூரிய ஒளி படாமல் குளிர்ச்சியான காற்றோட்டமுள்ள இடம் சிறந்ததாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் டப்பாவில் சிறிதளவு அரிசியை வைத்து பயன்படுத்துவது நல்லது. குளிர்ச்சி சூழலில் புழுக்கள் தோன்றாது. பெரிய அளவு அரிசியை பாதுகாக்க முடியாவிட்டாலும் சிறு அளவு தினசரி தேவைக்காக வைத்திருப்பது பயனுள்ளதாக இருக்கும். இதை பலர் கவனிக்காமல் விடுவதால் தான் அடிக்கடி புழுக்கள் உண்டாகிறது. முன்னோர்கள் அரிசியில் புழுக்கள் வராமல் தடுப்பதற்காக சில இயற்கை முறைகளை பின்பற்றினர். உதாரணமாக வேப்பிலை, சுக்கு துண்டுகள், மிளகாய் ஆகியவற்றை பையில் போட்டு வைத்தால் புழுக்கள் வராது என்று கூறினர். இன்றும் இந்த வழி பல குடும்பங்களில் நடைமுறையில் இருக்கிறது. எளிய வழியிலும் இயற்கையான முறையிலும் அரிசியை பாதுகாக்க முடியும். அதனால் அரிசியில் புழுக்கள் வருவது இயல்பான விஷயம்தான் என்று நினைக்க வேண்டாம். நம்முடைய அலட்சியம், தவறான இடத்தேர்வு, ஈரப்பதம் ஆகியவைதான் உண்மையான காரணம். சரியான இடத்தை தேர்வு செய்து முறையாக பாதுகாத்தால் புழுக்கள் வருவது குறைந்துவிடும். இல்லையெனில் நம்முடைய உழைப்பால் வாங்கிய அரிசி சில வாரங்களில் கெட்டுப்போகும் அபாயம் அதிகரிக்கும்.
அரிசியை வாங்கி வந்ததும் உடனே அதை வீட்டில் வைக்காமல் சில மணி நேரம் வெளியில் நிழலான இடத்தில் வைத்தால் நல்லது. பையின் உள்ளே அடைந்திருக்கும் சூடு குறைந்து காற்றோட்டம் கிடைக்கும். இதனால் ஈரப்பதம் குறைந்து புழுக்கள் உருவாகும் வாய்ப்பு தடுக்கப்படும். பழைய காலத்தில் மக்கள் அரிசி பையை முதலில் வெளியில் பரப்பி காய வைத்து பிறகுதான் வீட்டுக்குள் எடுத்துச் செல்வார்கள். இந்த பழக்கம் இன்று பலரால் புறக்கணிக்கப்படும் நிலையில் இருந்தாலும் அதனால் கிடைக்கும் பலன் மிகுந்தது. மேலும் அரிசியை பாதுகாக்க சிலர் அதில் சிறிதளவு மிளகு அல்லது கிராம்பு போட்டு வைப்பார்கள். இவைகளின் வாசனை புழுக்களை விரட்டும் சக்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக கிராம்பின் மணம் சின்ன பூச்சிகளுக்கு பிடிக்காத ஒன்று என்பதால் அவை அருகே வராது. இது எந்த வகை வேதிப்பொருட்களும் இல்லாத இயற்கையான வழி என்பதால் வீட்டில் யாரும் பயமின்றி பின்பற்றலாம். சின்ன அளவிலேயே சேர்த்தால் போதும், அரிசியின் சுவைக்கும் பாதிப்பு ஏற்படாது.